எடுத்துக்கொள்ள போனால் மாஸ்கேலிய பகவந்த பிரதேசத்தை எடுத்துக்கொள்ள போனால் அதே போல் பதுளை மாவட்டத்தில் வாழும் மலையக மக்கள் அது பிரதேசங்களை எடுத்துக்கொள்ள போனால் உண்மையிலே நாம் கூற வேண்டும் அவர்களது உட்கட்டமைப்பு வசதி எப்படி இருக்கும் என்று கேட்டால் லேடம் பூட்டிய குதிரைகளுக்கு கூட அந்த வீதிகளில் போக முடியாது போக்குவரத்தை மேற்கொள்வதற்கு ஒழுங்கான வீதி பாதை வசதி கிடையாது அது மாத்திரம் அல்ல எந்த விதத்திலும் அவர்களது உரிமை பெற்றுக் கொடுக்கப்படாத ஒரு சூழ்நிலை என்று காணப்படுகின்றது தனது சொந்த தேவையை பூர்த்தி செய்து கொள்வதற்கான வசதிகளை கூட எமது இன்று இருந்து கூக்குரலிடும் அமைச்சர் உறுப்பினர்களுக்கு சென்ற காலங்களில் பெற்றுக் கொடுக்க முடியாம போயுள்ளது அதன் அடிப்படையில் தான் இன்று நீங்கள் என்ன கூக்குரல் இட்டாலும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அதில் உள்ள உறுப்பினர்கள் தோட்டப்புறங்களுக்கு சென்று அவர்களது சரியான பிரச்சனைகளை வரவு செலவு திட்ட வேலை திட்டத்தின் அறிக்கை எமது ஜனாதிபதி வெளியிடும் போது அதில் குறிப்பிட்ட ஒன்றுதான் பெருந்தோட்ட மக்களுக்கு வீடு இல்லாத பிரச்சனை இருக்கின்றது இதற்கு குறுகிய காலத்திலும் நீண்ட காலத்திலும் அவர்களுக்கு சரியான தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று வரலாற்றில் முதன் முதலாக பாராளுமன்றத்தில் மலையக மக்களின் சம்பளத்தை அதாவது அவர்களது நாலாந்த சம்பளத்தை எந்த அளவுக்கு உயர்த்துவோம் என்று கணக்கிலிடப்பட்டு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் என்று அந்த ஆயிரத்தி எழுநூறு ரூபாவை தோட்ட தொழிலாளர்களுக்கு பெற்றுக் கொடுப்பதற்கான சகல வேலை திட்டங்களும் அரசாங்கத்தினால் நடைமுறைப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இன்று வரவு செலவு திட்டத்தில் இந்த மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்துவதற்காக ஆயிரத்தி எழுநூறு ரூபா பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்திற்கு இந்த அரசாங்கம் வந்துள்ளது வருட காலமும் இந்த பாராளுமன்றத்தில் அண்ணன் தம்பி தாத்தா பாட்டி அப்பா என்ற அனைவரும் இந்த பாராளுமன்றத்தில் இருந்தீர்கள் ஒவ்வொரு இந்த வருடத்தை தவிர ஒவ்வொரு வருடமும் ஐந்து வருடத்திற்கு இந்த நாட்டில் ஒவ்வொரு கட்சிகள் ஆட்சி பீடம் ஏறும் போது ஆளும் கட்சியிலே உங்களது அமைச்சு பதவிகள் இருந்தது ஆனால் மலையக மக்களின் மலையக மக்களின் குறைந்தபட்ச மலையகம் என்ற அந்த அந்தஸ்தையாவது உங்களுக்கு பெற்றுக் கொடுக்க முடியாம பேச்சு